Welcome to political talkies. இந்த ஆளுநர் ரவி யூனிவர்சிட்டியில் இருக்கிற துணைவேந்தர்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஊட்டியில் இருக்க ஆளுநர் மாளிகையில் ஒரு கூட்டம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை. வழக்கமாக வருஷம் வருஷம் இந்த ஆளுநர் தலைமையில் இந்த கூட்டம் நடக்கும். ஆனால் இந்த வருஷம் இது தேவையில்லாத அணி. ஏன்னா தமிழ்நாடு அரசு அனுப்புகிற எந்த ஒரு மசோதாவுக்கும் இந்த ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு அரசு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநருக்கு அவ்வளோ பெரிய அதிகாரமெல்லாம் ஒன்றும் இல்லை. இனிமேல் பல்கலைக்கழக வேந்தர் கூட முதலமைச்சர் தான். அது மட்டும் இல்லை, இந்த துணைவேந்தர்களையும் முதலமைச்சரே நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. ஆனால் அந்த சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை கூட மதிக்காமல் இந்த ஆளுநர் ரவி இந்த கூட்டத்தை கூட்ட போகிறாரு. இதில் விஷயம் என்னென்னா, இந்த கேடு கெட்ட கூட்டத்தில் துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர் அவரும் கலந்துக்கிறாராம். ஒரு துணை குடியரசுத் தலைவர் சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை மதிக்காமல் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சையெல்லாம் ஆகிட்டு இருக்கு. அதுலேயும் பாராளுமன்றத்தை விட உங்கள் உச்சநீதிமன்றம் என்ன பெருசா அப்படின்னெல்லாம் கேட்டுக்கிருக்காங்க. தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தோட அதிகாரத்தையே நாங்கள் பறிப்போம், அதுக்கான அவசர சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு இந்த பிஜேபி சங்கிங்க ஒரு பக்கம் கதறிட்டு இருக்கானுங்க. ஆக மொத்தம் பாஜகவை எதிர்த்து பேசினாவே ஒன்று ரைடு விடுவாங்க, இல்லைன்னா அவசரமாக சட்டம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவாங்க. இதுக்கு பேர் தான் பாசிசம். இந்த பாசிசம் பாயாசம்னு சொல்கிற தற்குறி வெட்டி கழக அனில் குஞ்சுங்க எல்லாம் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம் புரியல, எல்லாத்துக்கும் ட்விட்டரில் வந்து போராடி பேம்ப்ளெட் வச்சு போராடுற அனில் குஞ்சுங்களோட அண்ணன் அண்ணன் இதை நக்க மறந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு ட்வீட் போட மறந்துட்டார் போல்.